வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் ஐம்பத்தி ஆறில் அசுரகாண்டம் ஐந்து மார்க்கண்டேய படலம் திருவிருத்தங்கள் ஐம்பத்தி ஒன்று முதல் எழுபது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மார்க்கண்டேயப் படலம். நத்தவமதாகுமிலரந்தனை நடாத்தி சுற்றமர நீங்குதுரவே துறவதம்மா மற்றது புரிந்திடின் உனக்கு நவைவாரா அற்றது மறுத்துரையலாணை நமதென்றார். அன்ன பல மாமுனி அறைந்திடலும் ஓரா முன்ன மறையாதிய மொழிந்த துணிவென்றார் பன்னகமணிந்திடு பரன் பணியுமென்றார் எண்ணினி உரைப்பதென எண்ணி இணைகின்றான். தத்தமதருட்குரவர் தாவில் வளம் நீங்கி அத்தியிடை ஆழ்கெனினும் அன்பினது செய்கை புத்திரர்கள் தங்கள் கடனாம் புதுமையன்றே இத்திரம் மறுக்கலன் இசைந்திடுவன் யானும். தந்தை சொல் மறுப்பவர்கள் தாயுரை தடுப்போர் அந்த மறு தேசிகர் தமாணையை இகந்தோர் வந்தனை செய்வேத நெறி மாற்றினர்கள் மாறா செந்தழலவாய நிறையத்தினிடை சேர்வார். ஆதலின் விலக்கல் முறை அன்றென வலித்து கோதரு குணத்தின் மிகு குச்சகர்தம் அம்பொற் பாதமதிரைஞ்சி முனியேல் பணியில் நிற்பன் ஓதுவதுனக்குளதெனக் கழறலுற்றான். தன்னுரை கொள்ளாதமனை வாழ்க்கையது தன்னில் வெண்ணிறையும் வீழும் வகையே விழும் இதம்மா அன்னரொடுமேவியமராடவர் தமக்கு பின்னும் ஒரு கூற்றுமுளதோ பிணியும் உண்டோ என்னுரையினிற் சிறிதும் எஞ்சலிலவாகி மன்னுமியல் பெற்றிடு மடந்தையுளேலக் கன்னிதனை யான் வரைவல் காயெறி முன் என்னா சொன்ன மொழி கேட்டு மகிழ்வுற்று முனி சொல்லும் யானும் உய்ந்தனன் என் கிளை உய்ந்தன இணையதால் நினையீன்றாள் தானும் உய்ந்தனள் தவங்களும் உய்ந்தன தன்னழியது மாற்றால் வானும் உய்ந்தன மண்ணுலகுய்ந்தன வாசவனென வாழும் கோனும் உய்ந்தனன் என்னுரை மறாமலுட்கொண்டனை அதனாலே.
வேண்டும் வேட்கையை உரைத்தியால் மைந்த நீ விளம்பிய இயல்பெல்லாம் பூண்டு குற்றமோர் சிறிதுமில்லாததோர் பூவையைப் புவியின் பார் தேண்டினின் வயிற்புணர்க்குவன் அங்கது செய்கலாதொழிவேனேல் மாண்டிரந்திடுங் குறைமதிக் கதிரென மாய்கையென் தவமென்றான். இனைய பான்மையிற் குச்சகன் சூளுரை எம்பலும் திருமால் முன் புனையும் மெய்ப்பெயர் தரித்த சேய் ஆங்கவன் பொலங்கழல் தனைப் பூண்டுவோர் தனையன் உய் பொருட்டால் இது புகன்றனை தவத்தினில் தலையான முனிவனீயுனக்கரியதாய் ஒரு பொருள் முச்சகன் தனிலுண்டோ. ஆவதேனும் யான் உரைப்பதுண்டத்தனை அற்றவர் அருளும் யாய் சாவதாயினர் தன்னையர் இல்லவர் தங்கையர் இலரானோர் காவலாடவர் தம்முடன் உதித்திடார் காசினி தனிலன்னோர் வீவதாயினர் பெருங்கிளை இல்லவர் வியத்தகு திருவற்றோர். குடிப்பிறந்திலர் பிணியுறும் இருமுதுகுரவர் பார்க்குருகுற்றோர் கடுத்த எங்கியமிடற்றிரையாதியாம் கடவுளர் பெயர் கொள்ளா தடுத்த மாக்கடம் பெயர் பெரு பீடிலர் அலகை தன் நாமத்தோர் படித்தலந்தனில் புன்னெறிச் சமயமாம் படுகுழிப்பட்டுள்ளோர். பிணியர் மூங்கையர் பங்கினர் வெதிரினர் பிறர் மனை தனிற் செல்வோர் கணிகை மாதரின் விழிப்பவர் பன்முறை காளையர் தமை நோக்கி நணிய காதலான் முன்கடை நிற்பவர் நலம் பெறப் புனைகின்றோர். தணிவில் உண்டியர் துயில் மிகும் இயல்பினர் தன்னினும் மூப்புற்றோர். ஒருமை தங்கிய கோத்திர மரபினர் உயர்ந்தவர் குறளானோர் பருமை தங்கிய யாக்கையர் மெல்லுருப் படைத்தவர் பயனில்லாக் கருமை தங்கிய வடிவினர் பொன்னெனக் கவின்றெழு காயத்தோர் இருமை தங்கிய பசப்பினர் விளர்ப்பினர் எருவையின் உருமிக்கோர். நாணிலாதவர் ஆடவர் புணர்ச்சியில் நணியவர் நகைக்கின்றோர் ஏணிலாதவர் பெருமிடல் சான்றவர் இருமுது குரவோர் தம் ஆணை நீங்கினர் சினத்தினர் இகலினர் அடுதிறம் முயல்கின்றோர் காண வேண்டினர் நடமுதலாயின காமனார் கவல்கின்றோர். ஈசன் அன்பிலர் பெருந்தகை முனிவரை இகழ்பவர் உயிர் மீது நேசமென்பன இல்லவர் தங்குல நெறிதனில் நில்லாதோர். மாசு தங்கிய குணத்தினர் நிறையிலார் மனமெனும் காப்பில்லோர் தேசிகன்றனை மனிதனென்றுண்டினர் தேவரைச் சிலை என்றோர். பத்தின் மேற்படும் ஆண்டினர் பூத்திடு பருவம் வந்தணுகுற்றோர் ஒத்த பண்பிலர் அச்சமில் மனத்தினர் உருமென உரை செய்வோர். அத்தன் அன்னை ஈந்தருளுமுன் ஒருவர் பால் ஆர்வமுற்றவர் சேர வைத்த சிந்தையர் பெருமிதம் உற்றுளோர் மடமொடு பயிர்ப்பில்லோர்.
பிறப்பின் எல்லையில் விழியிலார் தோற்றிய பின்றையே இழக்கின்றோர். மறுப்ப இன்றிடுங் கண்ணினர் படலிகை வயங்கிய நோக்கத்தார். குறிப்பின் மெல்லென வெஃகியே விழித்திடும் குருடர் சாய் நயனத்தோர். சிறப்பில் பூஞையின் நாட்டத்தர் கணத்தினில் திரிதரு செங்கண்ணோர். தூறு சென்னியர் நரை முதிர் கூந்தலர் துகளுறும் ஐம்பாலார். வீறு கோதையர் சின்னமார் குழலினர் விரிதரும் அளகத்தோர். ஈரில் செம்மையிற் பங்கியர் நிலனிடை இறக்கிய கேசத்தோர். ஊறு சேர்தரும் ஓதியர் விலங்கென உரமிகு குரல் உள்ளோர். சிறுகு கண்ணினர் மிக நெடும் துண்டத்தர் சேர்ந்திடு புருவத்தோர். குறிய காதினர் உயர்தரும் எயிற்றினர் கோணுறு கண்டத்தோர். மறுவிராவிய முகத்தினர் சுணங்குரா மணிமுலை மார்பத்தோர். வெறியதாகிய நுசுப்பிலர் சிலையென வியன் மிகுவயினுள்ளோர்.
மீண்டும் தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.